வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சவுச்சவை வச்சு நான் குழம்பு பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. அதுவும் வெள்ளை சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ச க இது குழம்பு. அதுவும் கறி சுவையில் இருந்துச்சு உண்மையாகவே. நீங்களும் இது எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டே பொருளை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சௌ சௌவும் சிறுபருப்பும் வச்சு இவ்வளவு அருமையாக செய்ய முடியுமென்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் போட்டு போட்டிருக்கேன். அது கூட கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கோல்டன் கலராக வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்குங்க. அது கூட ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு போட்டிருக்கேன். அது கூடவே நம்ம ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை வந்து நம்ம நல்லா சின்ன சின்ன கட் பண்ணி இதில் போட்டு நல்லா வதக்குவோம். என்னென்னு சொன்னால் நம்ம இதுக்கு புளி ஊற்ற போகிறது கிடையாது, தக்காளி பழம் தான் போட போகிறோம். அப்போ அதனால் தக்காளி பழத்தை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்கு வந்து நான் வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன். சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா தக்காளி பழம் வந்து நல்லா கொ நமக்கு பாருங்கள் வதங்கி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி வதங்குங்க. வதங்கினதுக்கப்புறமா சவுச்சவை வந்து நல்லா தோலை சீவி கட் பண்ணி நான் வந்து கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பில் போட்டு கடாயில் போட்டு நல்லா கிளறுவோம். ஒரு வாட்டி ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அந்த சவுச்சவ் வந்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி வதக்குங்க. வதக்கினதுக்கு நல்லா வதங்க விடுங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு இந்த சவுச்சவ் வந்து வதங்க விடுங்க. அப்போ தான் அந்த சவுச்சவில் இருக்கிற நீர் எல்லாமே ரொம்பவுமே நல்லா வற்றி போகும். உண்மையாகவே இந்த காய் வந்து அதுவும் நம்ம டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு மசாலா போட போகிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது கூட வந்து மஞ்சள் தூள் போட்டு அப்புறம் நம்ம வெங்காய தக்காளி பழம் வதங்குறதுக்காக தான் கொஞ்சம் சால்ட் போட்டோம். இப்போ தேவையான அளவு சால்ட் டைம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு சிறு பருப்பு எடுத்து இதில் நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த குக்கரை வந்து மூடி வச்சு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் குக்கரை வந்து மூடி விசில் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மூணு விசில் வந்துருச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக அந்த எண்ணெய் நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் மேலே திரண்டு வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு சவ் சவ் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு உறவுகளே. நம்ம பசங்களுக்கு கண்டிப்பாக இதே போல் செஞ்சு கொடுங்க. நம்ம எல்லாருமே சாப்பிடலாம் இது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர வர வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.